Safis views. இன்னைக்கு சாஃபிஸ் வியூஸில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Trichy வந்திருக்கோம் மறுபடியும். ஸோ Trichy யில் போய் நம்ம உள்ளே போயிட்டு நம்ம சில ஷாப்ஸ்லாம் போய் பார்க்க போகிறோம். என்னங்க?
ஆமாம்.
Trichy க்கு வந்திருக்கோம். Trichy னா airport, airport னா Trichy. ஸோ airport ஐ தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஸோ இந்த ஈவினிங் எந்த பிளானும் இல்லாமல் ஏர்போர்ட்டை தாண்டி நம்ம வந்து உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம ரிட்டர்ன் ஆகிறோம். So let's go. Trichy க்குள்ளே வந்துட்டு போத்தீஸ் வந்தாச்சு. நாங்கள் போன டைம் வந்து ஆடி ஆஃபர்லாம் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் இங்கே உள்ளே வந்து சாரீஸ் கலெக்ஷன் சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ சாரீஸ் பார்த்துட்டு சுடிஸ் பார்க்கணுன்னு தோணவே இல்லை, அந்தளவுக்கு இருந்தது. ஸோ அங்கே
Later.
போத்தீஸ்லேருந்து டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நோக்கி கிளம்பியாச்சு. ஸோ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கேரளா மெஸ், சிங்காரத்தோப்பில் இருக்கிற கேரளா மெஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம என்ன ஆர்டர் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து யூஸ்வலாக சாப்பிட்றது தான் parotta and pepper beef fry. So இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ பரோட்டாவும் நல்லா சாஃப்டாக இருந்தது. And also beef pepper fry சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்தது. பட் என்னென்னா குவான்டிட்டி எனக்கு என்னமோ கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இங்கே ஸ்டடீஸ் பண்ணுறப்ப இந்த ரெஸ்டாரண்ட் வந்து அப்போ வருவாங்களாம். ஸோ அதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுருந்து இப்போ வந்து இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கா இல்லையான்னு விசாரிச்சுட்டு இருக்குன்னொன்னே அப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தோம். And parotta and beef pepper fry சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அண்ட் டின்னரை முடிச்சுட்டு அங்கேருந்து மறுபடியும் வந்த வழியிலேயே வந்து நடந்துகிட்டே வந்து கிளம்பியாச்சு. ஆன் the வேலையே வந்து ஜிகர்தண்டான்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் வந்துச்சு. உடனே உள்ளே போயாச்சு. ஸோ இங்கே வந்து அந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஜூஸஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி ஜிகர்தண்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஜிகர்தண்டா வந்து ஐஸ்கிரீம்லாம் போட்டு நல்லா சில்லாக சூப்பராக வந்து சர்வ் பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் வந்து குட்டீஸ்லாமே வந்து லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. இந்த ஈவினிங் Trichy யில் எங்களுக்கு சூப்பர் டூப்பராக போச்சு. அதே மாதிரி பார்க்குற உங்களுக்குமே அந்த ஃபீல் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கொட்டுற மலையில் எங்கள் ஊரை நோக்கி நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த விலாக் அவ்வளோதான். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We will see you in another vlog. Tata.